ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எந்த வீடியோ அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி நான் ஆன்லைனில் எதுவுமே ஆர்டர் பண்ணல, நானாக போயிட்டு எடுத்தது தான். ஏன்ட்டா எனக்கு போகக்குள்ள வீடியோ என்னால் உண்மையாலுமே எடுக்க முடியலை. டைம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. என்னை கொஞ்சம் கூட்டிகிட்டு போனதே கொஞ்சம் லேட்டாகி தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதனால் என்னால் வீடியோ போகிறப்ப எடுக்க முடியலை. உண்மையாலுமே ரொம்ப நாளாகவே நான் வந்து இந்த மாதிரிக்கு பொருட்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன், எடுக்கலை. ஃபஸ்ட்டு தடவையாக நான் எடுத்திருக்கேன். நான் வந்து இதுக்கு முதல்ல எடுத்திருக்கேன், வேறு வேறு டிசைனில் அப்படி எடுத்திருக்கேன். ஆனால் இந்த டைம் வந்து இங்கே ஃபொரினில் இருக்கக்குள்ள நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், வாங்க பார்க்கலாம் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு. அதுதான் இந்த வீடியோ. நான் வந்து வளையல். ஓ பாருங்கள், இன்றைக்கி உண்மையாலுமே ஷாப்பிங் போகக்குள்ள என்னால் எடுக்க முடியலை, ரொம்ப இது வந்து. அதனால் இந்த இது ரொம்ப நாளாகவே நான் வந்து ஆசைப்பட்டேன், இப்படியான வளையல் வந்து கோல்டில் எடுக்கணும் அப்படின்ட்டு. நான் இப்போ தான் எடுத்தேன். நான் வந்து அது வந்து அது இன்றைக்கி தான் போனோம் நாங்கள். இதில் வந்து ரெண்டு செட்டு எடுத்தேன். இதில் வந்து இதில் இது வந்து சின்னது வந்து ஓ சின்ன சைஸ் வந்து இதில் வந்து பாருங்கள். உண்மையாலுமே இது வந்து டிசைன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் இதில் ஒரு செட்டும் நான் வந்து இன்னொரு செட்டும் ஒன்று எடுத்திருக்கேன். வாங்க, இல்லை கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் டைம் போயிடுச்சுந்தா. இது வந்து ஓ இந்தா இதில் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஓ இது பெருசு. இது வந்து இது நாலு தான் வந்து இது கொஞ்சம் பெருசு. இன்னொன்று இது ஒன்று சின்னது. ஓ இது சின்ன சைஸ், இது பெரிய சைஸ், இது வேறு வேறு. இது வந்து ரொம்ப நாளாகவே எடுக்கணும்னு நினச்சேன், இன்றைக்கி தான் எடுத்தேன். நான் வந்து உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் இந்த வளையல் எடுத்ததுக்கு. வளையல் மட்டும் இல்லை, இன்னும் எடுத்திருக்கேன், நான் காட்டுறேன். இது வந்து ரெண்டு, அப்புறம் இன்னொரு வளையல் எடுத்திருக்கேன். தான் இது வந்து ரொம்ப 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 காஸ்ட்லியானது. ஆனால் என்னடா இவங்க கோல்டெல்லாம் எடுத்து வீடியோ போட்டு காட்டுறாங்க அப்படின்ல, நான் இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். நான் எடுக்கிற ஆன்லைன் சாமானும் சரி எதாக இருந்தாலும் சரி நான் வந்து வீடியோ போடுவேன் அப்படின்னு நான் இதுக்கு முதல்ல நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். இது வந்து பாருங்கள், உண்மையாலுமே ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது இந்த மாதிரி ஒரு டிசைனில் நான் எடுத்தேன் அப்படின்ட்டு. இது ஒரு வளையல், இது வந்து தனி தான், இது வந்து தனி, இது வந்து நாலு தனி, இது துண்டா. ஏன் அதை விட இன்னொன்று என்னென்னு கேட்டால், இன்னொன்று பேஸ்கட் வந்து இது வந்து டிசைன் வந்து எங்கே வந்து வெளிநாட்டில் உள்ள டிசைன் வந்து இது உண்மையாலுமே ஸ்ரீலங்காவில் இந்த டிசைன் இல்லை. நான் வந்து இது எடுத்தேன். இது சின்னது தான், எனக்கு கைக்கு போட்டுக்க சும்மா ஆசையாக இருந்தனால இது ஒன்று எடுத்தேன். இன்னொன்று ரிங் எடுத்தேன். பாருங்கள், உண்மையாலுமே இந்த ரிங் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த ரிங் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து ரிங் வந்து நினச்சேன் இது போதுமோ தெரியலை அப்படின்ட்டு. உண்மையாலுமே நான் இந்த ரிங் வந்து ரொம்ப கணக்காக இருந்துச்சு. அப்போயே நினச்சேன் பிடிச்சிருக்கையும் இந்த ரிங் கணக்காக இருக்குமோ, பத்துமோ பத்தாதோ அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் இதை எடுத்தேன். ஆனால் உண்மையாலுமே இந்த ரிங் வந்து கைக்கு கச்சிதமாக இருந்துச்சு. எடுத்த கைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி வேறு இந்த ரிங் வந்து. அதனால் எடுத்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதெல்லாம் எனக்கு எடுத்ததுக்கு. அதனால் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு வீடியோ ஆன்லைனில் இருந்தும் சரி, நான் போயிட்டு நேரடியாக எடுத்தாலும் சரி, என்னால் உண்மையாலுமே நேரில் போயிட்டு உங்களுக்கு வீடியோ என்னால் போஸ்ட் பண்ண முடியலைன்னா உண்மையாலுமே எடுத்துகிட்டு வந்த கைக்கு அதை நான் வீடியோவை போஸ்ட் பண்ணி நான் போடுவேன். எனக்கு போகிறப்ப டைம் கிடைக்காது. நான் ஏற்கனவே நான் வேலைன்னு நான் சொன்னேன், என்னால் டைம் கிடைக்காதனால நான் போயிட்டு வந்து வேணா நான் எடுத்த பொருட்கள் எல்லாத்தையுமே நான் போடுவேன். ஆன்லைனில் எடுத்தால் இனிமேல் நான் எடுக்கிற ஒவ்வொரு பொருளையும் நான் உண்மையாலுமே நான் வீடியோவை நான் பண்ணி போடுவேன். ஏன்டா எனக்கு டைம் ஒன்றும் இல்லை வீடியோவாக டெய்லி பண்ணி போடுறதுக்கு. எனக்கு டைம் ரொம்ப கட்டாயமாக நான் வீடியோ பண்ணி போவேன். என்னோடய வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.